அனைவருக்கும் வணக்கம். தாம்பரம் ஆயுதப்படை பிரிவில் பணியாற்றிட்டு வராங்க ஒரு பெண் போலீஸ். இவங்களுக்கு முப்பது வயசாகுது, இன்னும் திருமணமாகலை. இவருடைய குடும்பத்தார் வந்து மதுரையில் இருக்காங்க. சோலையூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பெண்கள் விடுதியில் தான் தங்கி இவங்க பணி செஞ்சுட்டு வராங்க. இந்த பெண் போலீஸ் வந்து போலீஸ் பிரிவில் இருக்கக்கூடிய கபடி குழுவில் இருக்காங்க. இதனால் இவங்களுக்கு கபடி பயிற்சியாளரான காவலான வீரமணி தான் இவங்களுக்கு தினமும் பயிற்சி அளிச்சுட்டு வராரு. இப்படி அடிக்கடி வந்து பயிற்சி கொடுக்கும்போது காவலரான வீரமணிக்கும் இந்த பெண் போலீஸுக்கும் இடையே நாலு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கமானது நாளடைவில் காதலாகவும் மாறியிருக்கு. இருவருமே காதலர்களாக உலா வந்திருக்காங்க. வீரமணியுடைய வீட்டில், காவலரான வீரமணியோட வீட்டில் யாரும் இல்லாத போது தன்னுடைய காதலியான அந்த பெண் போலீஸை அவர் வீட்டுக்கு அழைத்து வந்து உல்லாசமாக இருப்பதையும் வழக்கமாக வச்சிருக்காரு. இதுக்கிடையில தான் அந்த பெண் போலீஸ் காவலரான வீரமணி கிட்ட, நாம் எவ்வளோ நாள் தான் வந்து காதலாக இருக்குது, எவ்வளோ நாள் தான் இப்படி அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருக்கிறது, ஏன்னா நீங்கள் திருமணம் செஞ்சுக்கோங்க, உங்களுடைய வீட்டில் வந்து நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் காவலரை வந்து அதை பெருசாகவே எடுத்துக்கவே இல்லை. அந்த பெண்ணோட வந்து தொடர்பை மட்டுமே வச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. ஆனால் அந்த பெண் போலீஸை வந்து நாளுக்கு நாள் வந்து என்னை திருமணம் செஞ்சுக்கோங்க, திருமணம் செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி காவலர் வந்து வற்புறுத்தவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால் வீரமணி வந்து அந்த பெண் போலீஸை வந்து கலட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நண்பரான ஆட்டோ ஓட்டுநர் சரத்குமார் கிட்ட இந்த பெண் போலீஸை வந்து அறிமுகம் செஞ்சு வச்சிருக்காரு. அந்த நண்பர்கிட்டையும் வந்து இந்த பெண் அந்த மாதிரி தான், நீ முடிஞ்சால் கரெக்ட் பண்ணிக்கோ, சந்தோஷமாக இருந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய நண்பரான சரத்குமார்கிட்டையும் சொல்லியிருக்காரு. சரத்குமாரும் அதுக்கப்புறமா வந்து அந்த பெண்ணை வந்து எப்படியாவது கரெக்ட் பண்ணி அந்த பெண்ணோட தனிமையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தினமும் அந்த பெண்ணோட ஃபோன் பேசிட்டும் வந்திருக்காரு. இந்த பழக்கத்தின் காரணமாக அந்த பெண் போலீஸ் கொஞ்சம் கொஞ்சமாக காவலரான வீரமணி கிட்டேருந்து விலகி ஆட்டோ டிரைவரான சரத்குமாரோட நெருங்கி பழகவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் பிறகு காவலரான வீரமணி கூட எப்படி அந்த பெண் போலீஸ் உல்லாசமாக இருக்க ஆரம்பிச்சாங்களோ அதே போல் இப்போ ஆட்டோ டிரைவரான சரத்குமாரோட வந்து அந்த பெண் வந்து அடிக்கடி உல்லாசமாக இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் பிறகு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த ஆட்டோ டிரைவரையும் வந்து தன்னை திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் போலீஸ் வந்து வற்புறுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் அந்த பெண் போலீஸ் கர்ப்பமும் ஆயிட்டாங்க. இதனால் அதிர்ச்சி அடைந்த அந்த ஆட்டோ டிரைவர் அந்த பெண்ணை தனியார் மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போய் அந்த பெண் போலீஸுடைய கருவையும் வந்து கலைச்சிருக்காரு. அதுக்கப்புறமா தான் வந்து அந்த பெண் போலீஸுக்கு ஒரு விஷயமே தெரிய வந்திருக்கு. சரத்குமாருக்கு ஏற்கனவே திருமணமாகி அவருடைய மனைவி குழந்தைகள் எல்லாமே வெளியூரில் இருக்கிறாங்க. இவர் இங்கே தனியாக ஒரு ரூம் எடுத்து ஆட்டோ ஓட்டிட்டு வராங்க அப்படிங்கிற விஷயம் தெரிந்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதனால அந்த பெண் வந்து ஆட்டோ டிரைவரான சரத்குமாரோட சட்டையை பிடிச்சி சண்டை போட்டிருக்காங்க. அப்போ தான் அந்த ஆட்டோ டிரைவரான சரத்குமார் வந்து அந்த பெண் போலீஸ்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்னுடைய நண்பரான வீரமணி என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு. நீ ஏற்கனவே வந்து அவரை நீ காதலிச்சிருக்க, அவரோடையும் வந்து நீ தனிமையில் உல்லாசமாக இருந்திருக்க, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். அவர் தான் உன்னுடைய நம்பரை கொடுத்து இந்த பெண் இப்படி தான், அதில் நீ எப்படியாவது கரெக்ட் பண்ணி நீயும் சந்தோஷமாக இருன்னு சொல்லி தான் அவனுடைய நம்பரை என்கிட்ட கொடுத்தாரு. அதுக்கப்புறமா தான் நான் உங்ககிட்ட வந்து பேசி பழகி உன்னை கரெக்ட் பண்ணி உன்னுடனும் உல்லாசமாக இருந்தேன். உனக்கு இப்போ என்ன பிரச்சனை? எங்கள் ரெண்டு பேரையும் விட்டுரு, நான் மூணாவதாக இன்னொருத்தனையும் உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். நீ அவங்க கூட எப்படியாவது பேசி அவனை நீ கல்யாணம் பண்ணிக்கோ, எங்கள் ரெண்டு பேரையும் விட்டுரு அப்படின்னு சொல்லி சரத்குமார் சொல்லியிருக்காரு. இதை கேட்ட அந்த பெண் கடும் கோபத்தின் உச்சிக்கே சென்றிருக்காங்க. அட பாவிகளா, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுடைய ஆசைக்காக உங்களுடைய தேவைக்காக என்ன நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்களா அப்படின்னு அந்த பெண் வந்து கடுமையான கோபத்தில் உடனடியாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஆட்டோ டிரைவரை சரமாரியாக அடிச்சிருக்காங்க. அதன் பிறகு தாம்பரம் மாநகர காவல் ஆணையரிடம் சென்று புகாரும் செஞ்சிருக்காங்க. அந்த புகாரின் பேரில் சேலையூர் அனைத்து மகளிர் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து காவலரான வீரமணியும் அவருடைய நண்பரான ஆட்டோ டிரைவரான சரத்குமார் ஆகிய இரண்டு பேரையுமே அதிரடியாக கைது செய்து தற்போது சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.